ஐக்கிய மக்கள் சக்தி உண்மையில் ஐக்கியமில்லாத ஒரு கட்சியாக அது இருக்கிறது. சஜித் பிரேமதாச அவர்களால் கட்சியை அவருக்கு முன்கொண்டு செல்ல முடியவில்லை. அவர் எவ்வாறு டிசம்பர் மாதம் ஜனாதிபதி ஆகுவார் என்று கேலி கூத்தாக இருக்கிறது. எனவே நாங்கள் கூறுகிறோம், டிசம்பர் மாதம் ஜனாதிபதி ஆகும் சஜித் பிரேமதாச அவர்களே, தயவு செய்து உடைந்து சுக்குநூறாக போய்கொண்டிருக்கும் உங்கள் கட்சியை முதலில் காப்பாற்றுங்கள். அதன் பின்பு ஜனாதிபதி கனவை பற்றி யோசியுங்கள். உண்மையிலே நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மக்கள் ஒரு தெளிவான ஒரு ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். அந்த ஆணையின் பிரகாரம் அதிகமான சபைகளிலே தேசிய மக்கள் சக்தி அதிகமான ஆசனங்களை உறுப்பினர்களை பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையிலே அந்த சபைகளை ஆட்சி அமைக்கின்ற பொறுப்பு, அந்த வாய்ப்பு தேசிய மக்கள் சக்திக்கு தான் இருக்கிறது. எனவே இன்று நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்த பொறுத்த மட்டில் அதிகமான சபையிலே தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும். எனவே இன்று அந்த எங்களுடைய மக்கள் கொடுத்த அந்த ஜனநாயகத்தை சீர்குலைப்பதற்காக இன்று ஒரு சிலர், அதாவது தேர்தல் காலங்களை ஒருவர் ஒருவர் குறை கூறி ஒருவர் ஒருவர் சண்டை போட்டவர்கள், எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் இன்று நாற்காலி ஆசைக்காகவும் அதிகார ஆசைக்காகவும் மீண்டும் ஊழல் செய்து நாங்கள் வருவாயை ஈட்டலாம் என்ற ஆசையிலே இன்று எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் இன்று ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைக்க பார்க்கிறார்கள். அது நடக்காது. எனவே நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் மக்களுக்கு, நீங்கள் எங்களுக்கு ஜனநாயகத்தை வழங்கியிருக்கிறீர்கள், அந்த ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். நிச்சயமாக பெரும்பான்மை சபைகளிலே தேசிய மக்கள் சபை, தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். உண்மையில் ஐக்கிய மக்கள் சக்தி உண்மையில் ஐக்கியமில்லாத ஒரு கட்சியாக அது இருக்கிறது. எனவே நாங்கள் மிக தெளிவாக கூறுகிறோம், இந்த நாட்டை வங்குரோத்து அடைய செய்த, இந்த நாட்டை படும் பாதாளத்திற்கு தள்ளிய எந்த கட்சிகளோடு எங்களுக்கு கூட்டணி கிடையாது. அந்த கட்சிகளோடு எங்களுக்கு ஒரு இணைப்பு கிடையாது. எனவே சிலர் இருக்கிறார்கள் சுயாதீனமாக போட்டியிட்டவர்கள், மக்களுக்கு குரல் கொடுத்தவர்கள், மக்களுக்கு சேவையாற்றுகள், அவ்வாறு அவ்வாறானவர்கள் நாங்கள் எடுக்கின்ற இந்த நல்ல முன்னெடுக்கின்ற இந்த பணியிலே அவர்கள் இணைந்து கொண்டு அந்த நற்காரியங்களில் ஈடுபடலாம் என்ற அழைப்பை நாங்கள் விடுக்கிறோம். இல்லை, நாங்கள் மிக தெளிவாக கூறிக்கிறோம் என்னென்றா, நாங்கள் அதிக பெரும்பான்மை பெற்ற, அதாவது உறுப்பினர்கள் பெரும்பான்மை பெற்ற சபைகளை ஆட்சி அமைக்கிற பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. அவ்வாறு நாங்கள் ஆட்சி அமைக்குகின்ற பொழுது எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கலாம். எங்களுக்கு கட்சிகளாக இருக்கலாம் அல்லது குழுக்களாக இருக்கலாம், அவர்கள் எங்களுக்கு ஆட்சி அமைப்பான ஒத்துழைப்பு வழங்கலாம். அதை தான் நாங்கள் கோரிய மொழிய வேறு எதையும் நாங்கள் கூறவில்லை. உண்மை நான் முதல் கூறியது போல அவர்கள் ஒற்றுமை கிடையாது. ஏனென்றால் அதிலே ஒற்றுமை கிடையாது. இன்று சஜித் பிரேமதாச அவர்களால் கட்சியை அவருக்கு முன்கொண்டு செல்ல முடியவில்லை. அவர் எவ்வாறு டிசம்பர் மாதம் ஜனாதிபதி ஆகுவார் என்று கேலி கூத்தாக இருக்கிறது. எனவே நாங்கள் கூறுகிறோம், டிசம்பர் மாதம் ஜனாதிபதி ஆகும் சஜித் பிரேமதாச அவர்களே, தயவு செய்து உடைந்து சுக்குநூறாக போய்கொண்டிருக்கும் உங்கள் கட்சியை முதலில் காப்பாற்றுங்கள். அதன் பின்பு ஜனாதிபதி கனவை பற்றி யோசியுங்கள். நாங்கள் மிக தெளிவாக கூறியிருக்கிறோம், அதாவது மலையக தோட்ட தொழிலாளருடைய சம்பளம் நிச்சயமாக உயர்த்தப்படும். எனவே தனிப்பட்ட ரீதியில் உங்களுக்கு தெரியும், அந்த சம்பளத்தை உயர்த்துவதற்கான தனிப்பட்ட அரசாங்கத்துக்கு மாத்திரம் அது அது முடியாத காரியம். எனவே நாங்கள் சம்பந்தப்பட்ட கம்பெனிகளுடன் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அந்த இணக்கப்பாட்டுடன் தான் நாங்கள் அந்த சம்பளத்தை உயர்த்த முடியும். தற்போது அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே மிக விரைவிலே நாங்கள் மிக விரைவில் நினைக்கிறேன் நாங்கள் அதற்கான அறிவிப்பை நாங்கள் தருவோம். நிச்சயமாக கடந்த காலங்களை போலன்றது கம்பெனிகள் நிச்சயமாக அரசாங்கத்தினுடைய கோரிக்கை கோரிக்கைக்கு நிச்சயமாக அவர்கள் இணங்க வேண்டும் என்ற ஒரு கட்டாய நிர்பந்தம் அவர்களுக்கு ஏற்படும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.